நாட்டுக்கோழி குழம்பு தான் வைக்க போகிறோம் இட்லிக்கு. பாருங்கள், நாட்டுக்கோழி வாங்கி நல்லா கழுவி எடுத்தாச்சு. நல்லா கவுச்சி ஸ்மெல் வரும் இதில், அதனால் நல்லா கழுவிக்குங்க. மஞ்சத்தூள் ஒரு ஒரு ஸ்பூன், உப்பு, இந்த கறிக்கு தேவையான உப்பு போட்டு குக்கரில் ஒரு ரெண்டு விசில் விட்டுக்கலாம். ஏன்னா முந்தியெல்லாம் வந்து வெந்துடும் கோழி. நாட்டுக்கோழி நாங்கள் அப்படியே தான் தாளிப்போம், வெந்துடும். ஆனால் இப்போ அப்படி இல்லை, அதனால் குக்கரில் ஒரு ரெண்டு விசில் போட்டுங்க. பாருங்க, ஒரு கடாய் வச்சுருக்கேன். மிளகு நல்லா கொஞ்சம் நிறையவே போட்டுங்க. நாட்டுக்கோழினாலே நம்மளுக்கு மிளகு தான் அங்கே காட்டமாக இருக்கணும். கூடவே சோம்பு, சோம்பு ஒரு ஒரு ஸ்பூன், மிளகு ஒரு மூணு ஸ்பூன் இருக்கும். ரெண்டு பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன், அப்படியே போட்டுக்கலாம். பாருங்க, இஞ்சி எவ்வளோ எடுத்து வச்சுருக்கேன். நம்ம பூண்டு எவ்வளோ போடுறோமோ அந்த அளவுக்கு சமமாக இஞ்சி போடுவோம். எல்லாத்தையும் நல்லா ட்ரையாக வறுக்கணும். நம்ம எண்ணெய் ஊற்றல, வெறும் கடாயில் வறுக்கிறோம். வறுத்தது போதும். அது பாருங்க, இஞ்சி பூண்டு எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கலர் மாறி இருக்குது. சோம்பு வெடிக்க ஆரம்பிச்சிச்சு. இதான் கரெக்டு. எடுத்து அரைச்சிக்கலாம். இது பாருங்க, ஒரு மூணு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம மசாலா வந்து அதிகமாக அரைச்சிக்கணும். வெங்காயம் தக்காளி வந்து கம்மியாக போடணும். நாட்டுக்கோழி குழம்புக்கு அப்படி வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். பாருங்க, வெங்காயம் செவந்துருச்சு. ஒரு மூணு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளி தான் ஒரு கிலோ கறிக்கு இவ்வளோ தான் போடுறோம். நம்ம வறுத்து தானே அரைச்சோம் மசாலா, அதனால் நம்ம தக்காளி வதங்கிட்ட பேரே போடலாம். பாருங்க எவ்வளோ மசாலா இருக்குது. மசாலா தான் நிறைய இருக்கணும், வெங்காய தக்காளி கம்மியாக இருக்கணும். இப்போ கொஞ்சம் மேலே மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே அதில் கறியிலேயே வேக வச்சுருக்கோம், இருந்தாலும் இதுலேயே கொஞ்சம் போட்டுக்கணும். இப்போ நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் கம்மியாக போடுவோம். ஏன்னா இஞ்சி பூண்டு மிளகு எல்லாமே நம்ம நிறைய வச்சுருக்கோம், அதோட காரம் நிறைய இருக்கும். அதனால் மிளகாத்தூள் கம்மியாக போட்டேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். மிளகாத்தூளோட பச்சை வாசனை போட்டோம். இது பாருங்க, நம்ம வேக வச்சிருந்த கறியை மிளகாத்தூளோட பச்சை வாசனை போயிடுச்சு. கொட்டிடலாம். உங்களுக்கு தண்ணியாக வேணும் குழம்புனா எக்ஸ்ட்ரா சூடு பண்ணிவிட்டு இதில் ஊற்றுங்க. குழம்பு கொஞ்சம் நிறைய வேணும், அதனால தண்ணி ஊற்றிட்டுருக்கேன். கொதிக்கிட்டோம், கொதிச்ச பிறகு காட்டுறேன். அவ்வளோதான், நம்ம நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொத்தமல்லி லாஸ்ட்டாக கொத்தமல்லியை தூவிட்டு இறக்கிடலாம். அதான் சூடாக இட்லிக்கு இந்த குழம்பை ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். சளி ஜுரம்லாம் எங்கே ஓடுதுன்னே தெரியாது. சளி முதல்ல சளி இருக்காது, ஜுரம் போதோ இல்லையே தெரியாது, சளி இருக்காது. செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.